ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கம்பு சேமியா தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் சட்டி காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதும் கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, நான் அணில் கம்பு சேமியா தான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து பாருங்க இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வதங்கினதும் இப்போ அதில் நம்ம போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சமாக மறுபடியும் போட்டுக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்பு சேமியா ரெடி ஆயிடுச்சு பாருங்க.